அப்போ உன்னதத்தில் அவரோடு கூட உட்கார பண்ணிட்டார். சரிங்களா? இதுதான் வாழ்க்கை. அவருக்கு முன்பாக. அப்போ ஆவிக்குரிய ரீதியில் நம்ம தேவனோடு கூட இருக்கிறோம். இன்னைக்கு நீங்கள் பரலோகத்தில் தேவனோடு கூட இருக்கிறீங்க, இதான் சத்தியம். ஏற்றுக்கொள்ள மனதாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளும். அதே நேரத்தில் நீங்கள் மாம்சத்தில் இந்த பூமியில் இருக்கிறீங்க. ஓகே, இதையும் ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். இந்த ஆத்துமா எங்கே இருக்கணும்னா பரலோகத்தில் இருக்கிற உன்னதத்தில் அவரோடு இருக்க அந்த இடத்துல இருக்கணும். அவரோடு கூட இணைந்து இந்த ஆத்துமா பரலோக சிந்தையில் இருக்கணும், விழிப்புணர்வோடு இருக்கணும். அதான் ஆவிக்குரிய சிந்தை அப்படின்னு இருக்கு. ஆவியானவர் என்ன சொல்றாரோ அதை கேட்டு ஆத்துமா ஒப்புதல் கொடுத்து சரீரத்தில் செயல்படுத்துறதான் தேவ புத்திரர்களுடைய கடமையா இருக்கிறது. கையை தட்டி. அதனால இதுதான் நமக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கை. ஒருத்தர் இந்த வாழ்க்கையை சரியா வாழ்வார்னா அவர் பரலோகம் போகணும்னு விரும்ப மாட்டார். பரலோகத்துக்கு போறதுக்கு முன்னாடி எனக்கு இந்த பூமியில எக்கச்சக்க வேலை இருக்குன்னு செஞ்சு முடிப்பார். கையை தட்டி. இப்போ புரியுதா?